வாழை மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் வந்து ஒரு ஒரு பத்து பீஸ் தேங்காய், குட்டி குட்டி பீஸாக வந்து தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. கூடவே வந்துட்டு அரை பெரிய வெங்காயம் வந்துட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. கோகோனட் ஆயிலு அதில் வந்து லைட்டாக வந்துட்டு வதக்கி எடுத்து மிக்சியில் பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். இது வந்து ரெண்டு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம், மூணு பல் பூண்டு, மீன் முட்டை நான் பொரிக்கிறதுக்காண்டி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஓகேவா? அப்புறம் வந்து நம்ம அடிஷ்னலாக வந்துட்டு ஆல்ரெடி வதக்கியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. அது கூடவே வந்து நான் எக்ஸ்ட்ரா வந்து ஆயில் வந்து ஊற்றிருக்கேன். நான் நான் எப்போவுமே பொதுவாக சிக்கன் குழம்பு மீன் குழம்பு வைக்கும்போது நிறைய ஆயில் வந்து நான் வந்து சேர்ப்பேன். ஓகேவா? அதில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது அப்புறம் வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், பூண்டு இதெல்லாம் வந்துட்டு கட் பண்ணி போட்டிருக்கேன் நான். கட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கலர்லாம் வந்து சேஞ்ச் ஆகட்டும். எப்போவுமே வந்துட்டு நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நான்வெஜ்ஜுன்னு இல்லை, எந்த சமையல் பண்ணாலுமே வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். சரியா? அதுக்கு அந்த கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் தான் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு. ஸோ நல்லா வெங்காயத்தை வந்துட்டு ஸ்கின் கலர் சேஞ்ச் ஆகட்டும். சேஞ்ச் ஆகிற வதங்குற வரைக்கும் நீங்கள் வந்துட்டு எந்த சமையல் பண்ணாலும் அதை பண்ணுங்கள். உண்மையிலே குழம்பு அவ்வளோ சீக்கிரத்தில் வந்துட்டு கெடாது. நல்லா வதக்கினதுக்கப்புறம் கறி லீவ்ஸ் வந்து நான் கொஞ்சம் வந்துட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாம் சேர்த்து ஒன்றா வதக்கிக்கலாம். சரியா? நான் வந்து ஒரே ஒரு வாழை மீன் தான் எடுத்திருக்கேன். நான் ஒரு மீன் தான், ஃபுல் ஒரு மீன் எடுத்திருக்கேன் நான். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்துட்டு காஷ்மீரி சில்லி பவுடர் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன் நான். இதையும் லைட்டாக வந்துட்டு வதக்கிக்கலாம். இது வந்து இந்த கலருக்காண்டி, நான் மீன்னாலே பொதுவாக கொஞ்சம் கலராக இருந்தால் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அந்த கலருக்காண்டி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்துட்டு ரெண்டு தக்காளி, அப்புறம் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன் நான். உப்பு பத்தலை அப்படின்னா மீன் போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்ருங்க. நல்லா தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சிரும். மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு புளி தண்ணியை வந்துட்டு ஊற்றிடலாம். சரியா? நான் வந்து கொக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜூஸ் ஒன்று வாங்கியிருக்கேன். அன்ஸ்வீட்டட், இது அமேசானில் தான் வாங்கினேன். இது வந்து நம்ம இந்த கொடம்புளி இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய ஜூஸ் தான் இது. நம்ம நார்மல் புளி இருக்குல்ல, அதில் வந்து நான் வந்துட்டு ஒரு அந்த மூடிக்கு ஒரு கப் மூடி வந்துட்டு ஊற்றிருக்கேன் நான். இது நல்லா புளிப்பாக இருக்கும். அப்புறம் குழம்பு மசாலா தூள் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன் நான். இந்த வாழை மீன் வந்துட்டு ஒரு மீன் நல்லா பெரிய மீன் தான். ஸோ அதனால் வந்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். புளி தண்ணி வந்து ஒரு two fifty three hundred M L இருக்கும் புளி தண்ணி. இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இது நல்லா மசிஞ்சிருச்சு, நல்லா மசிஞ்சிருச்சு. சரியா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா புளி தண்ணி, அதை வந்து இதில் வந்து ஊற்றிடலாம் நம்ம.
உப்பு வந்து ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். ஸோ இது நல்லா வந்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தோம்ல நம்ம ஃபஸ்ட்டே, அந்த பேஸ்ட்டும் வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அதையே ஆட் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி மீனில் வந்துட்டு தண்ணி விடும். ஸோ வந்துட்டு ரொம்ப வந்து தண்ணியாக இருக்காமல் ரொம்பவும் திக்காக இருக்கிறாம அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவோ குறையோ நீ ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடி போட்டு ஆஸ் யூஷுவல் ஒரு டென் மினிட்ஸ் வந்து இது கொதிக்கட்டும். கொதித்து எண்ணெல்லாம் வந்து மேலே பிரிஞ்சு வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல மீன், அது ஒரு ஒரு பீஸாக வந்துட்டு இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆல்ரெடி நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் நான் மீனை. இப்போ கொதிக்கட்டும், மூடி போட்டு வேக விட்டுறலாம். நல்லா மூடி போட்டதுக்கப்புறம் நல்லா ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சைடில் எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா எண்ணெய் பிரிஞ்சிச்சு பார்த்தீங்களா? எப்போவுமே இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து மீனோ நான்வெஜ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சரியா? அதுக்கு முன்னாடி போடாதீங்க. இப்போ வந்து ஃபிஷ் எல்லாமே வந்துட்டு ஒரு ஒரு பீஸாக வந்துட்டு இந்த குழம்புல வந்து ஆட் பண்ணிடலாம். நம்ம மீன் தலையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. அந்த அதில் ஒரு மாதிரி க்ரே கலரில் வருது பார்த்தீங்களா, அது நல்லா ப்ரெஷ்ஷை போட்டு க்ளீன் பண்ணிவிடுங்க. தண்ணிலையுமே வந்துட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க, சரியா? இல்லைன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். அதை மட்டும் க்ளீனிங் மட்டும் இம்பார்ட்டன்ட். ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. இது ஒரு டென் மினிட்ஸு, இதுலேயும் சேம் டென் மினிட்ஸ் வச்சுருங்க. மீனெல்லாம் உடையாது, எதுவும் பண்ண வேண்டாம். பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்குது. அங்கங்கே அதே மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு மே தெரியுதா உங்களுக்கு? அந்த டைமில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை வந்துட்டு மேலே தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்துட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி பாருங்கள். மிக்ஸ் பண்ணால் ரொம்ப போட்டு கலரிடாதீங்க. லைட்டாக அந்த மீன் பீஸை மட்டும் எடுத்து பாருங்கள். சூப்பராக வெந்திருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது இந்த மீன். நல்ல மாவாக இருந்தது மீன், நல்ல பூ மாதிரி வந்துட்டு வெந்திருந்தது. இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும், சரியா? அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம அப்போ தான் டைம் ஆக ஆக வந்துட்டு தேங்காய்லாம் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் வந்து திக்னஸ் வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு இருந்துச்சுனாலே போதும், ஓகேவா? எல்லாமே நல்லா வெந்திருக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.